ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் eps அவர்கள் தான் அப்படின்னு ஏடிஎம்கே தலைமையும் தொண்டர்களும் ஏற்று eps அவர்களோட வழிகாட்டுதலின்படி ஏடிஎம்கே இப்போ போயிட்டு இருக்கு. அப்படி ஏடிஎம்கே போகும்போது இப்போ ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு குழப்பமும் வந்திருக்கு. வர 28ஆம் தேதி இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக தலைமை தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட எல்லாரையும் இப்போ லெட்டர் அனுப்பி இப்போ கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி கூப்பிடும்போது eps அவர்கள், ops அவர்கள் இன்னும் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே அந்த லெட்டர் போயிருக்கு. இப்படி அனுப்பப்பட்ட எல்லா லெட்டர்லையும் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் eps அவர்கள் தான் அப்படின்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. ஏன் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அப்படிங்கிற வார்த்தை கூட ஒரே இடத்துல மட்டும் தான் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதை மையமாக வச்சு பார்க்கும்போது இப்போ இரட்டைஇலை சின்னமும் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் பதவியும் இப்போ காற்றுல பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏடிஎம்கே தலைமைக்கு தனியாக அனுப்பப்பட்ட லெட்டரில் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அந்த ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது eps அவர்கள் தான் அப்படின்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. ஏன் ops அவர்கள் தான் அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணலை. அதுவே eps அவர்களுக்கு தனிப்பட்ட அனுப்பின லெட்டரில் eps அவர்கள் மட்டுமே போட்டுறதை தவிர eps ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அப்படின்னு மென்ஷன் பண்ணலை. இதே மாதிரி ops அவர்களுக்கு அனுப்பின லெட்டர்லையும் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் அப்படிங்கிற வார்த்தை கூட எங்கேயும் இடம்பெறல. இதை வச்சு பார்க்கும்போது தலைமை தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் இரட்டைஇலை சின்னத்தையும் ஏடிஎம்கே தலைமை பொதுச் செயலாளர் இந்த பதவியையும் இன்னும் முடிவு செய்யலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. தலைமை தேர்தல் ஆணையம் இரட்டைஇலை சின்னத்தையும் ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் பதவியும் ops அவர்களுக்கு தான் இல்லை eps அவர்களுக்கு தான் அப்படின்னு இன்னும் முடிவு பண்ணலை. இது வர விசாரணைக்கு அப்புறம் தான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு மறைமுகமாக சொல்லிக்கிறாங்க. இவ்வளவு நாள் இரட்டைஇலை சின்னம் தான் காற்றுல பறந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் பதவியும் இப்போ காற்றுல தான் பறந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது யார் பக்கம் போய் சேரப்போகுது, அந்த காற்று யார் பக்கம் அடிக்க போகுது அப்படின்னு முடிவு பண்ணுறது ஒருவேளை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி முடிவு பண்ணுமா? அப்படி ஒருவேளை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தான் முடிவு பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது eps அவர்களுக்கு தான் இரட்டைஇலை சின்னம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துருந்தோம். அதே மாதிரி ஏடிஎம்கே பொதுச் செயலாளராகவும் eps அவர்கள் தான் தொடருவாங்க. இல்லை ஒருவேளை பிஜேபி இந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை நேர்மையாக விசாரணை போகும்போது ஏடிஎம்கே நிர்வாகிகள் யார் சைடு அதிகமாக இருக்கிறாங்க, யாரோட கோரிக்கைகள் நியாயமானதாக இருக்க போகுது, யாரோட தொண்டர்கள் படை அதிகம், இப்படி எல்லாம் விசாரித்து அந்த விசாரணை அடிப்படையில் கொடுக்கும்போது ஒருவேளை ops அவர்களுக்கு இரட்டைஇலை சின்னம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஏடிஎம்கே பொதுச் செயலாளராக ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி விசாரணை முடியும் போது eps அவர்களுக்கு தான் இரட்டைஇலை சின்னம் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் பதவியும் அவருக்கு தான் கிடைக்கும். இந்த குழப்பங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது இதுக்கு நடுவில் eps அவர்கள் நாங்கள் தேர்தல் கூட்டணி தான், ஆட்சி கூட்டணி கிடையாது அப்படின்னு அவர்கள் பேசுனதாகட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததாகட்டும், eps அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தேர்தல் கூட்டணி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னதாகட்டும், செங்கோட்டையன் அவர்கள் திடீர்னு மறைமுகமாக இருக்கிறதாகட்டும், ops அவர்கள் eps அவர்களுக்கு நடுவில் இப்போ இரட்டைஇலை சின்னம் ஏடிஎம்கே தலைமை இந்த உள்கட்சி போர் போயிட்டு இருக்கிறதாகட்டும், இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியும் ஏடிஎம்கே தலைமையும் எப்போ தான் ஸ்ட்ராங் ஆக போகுது அப்படின்னு ஒரு ஏடிஎம்கே சார்பாக கேட்க வேண்டியதாக இருக்குது. வரப்போகிற 2026 எலெக்ஷனில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி என்னதான் தோத்துரும் அப்படின்னு நம்ம பேசினாலும் அந்த தோல்விக்கு முக்கியமான பங்கு வகிக்க போகிறது பிஜேபியாக மட்டுமே தான் இருக்குமே தவிர ஏடிஎம்கேல eps அவர்களோ ops அவர்களோ ஏடிஎம்கேவோட தோல்விக்கு காரணமாக இருக்க மாட்டாங்க. சாரி, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தோல்விக்கு காரணமாக இருக்க மாட்டாங்க. இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமாக தான் அரசியல் களத்தில் பார்க்கப்படுது.
இந்த கூட்டணினால அதிகப்படியான லாபம் டிவிகே கூட்டணிக்கு தான், இல்லை அதுக்கடுத்து டிஎம்கே கூட்டணி தான். இந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி மற்ற கூட்டணிகள் ஜெயிக்கிறதுக்காக தான் வரப்போகிற 2026 எலெக்ஷனை சந்திக்கிற மாதிரியே தோணுது. இனி ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் யார்? இந்த இரட்டை சின்னம் யாருக்கு கிடைக்கும்? இனி இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பொதுச் செயலாளராக இருக்கலாமா, இல்லை ஓபிஎஸ் அவர்கள் பொதுச் செயலாளரானால் நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இது உங்கள் KadaisiTheekuchii.